எங்கள் வீட்டில் என்னை தங்க கொலுசு போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன் தங்க கொலுசு போடக்கூடாதா? என்ன காரணம்?
தங்க கொலுசு, தங்க வெள்ளி, இதுக்கெல்லாம் வந்து உடம்புல எங்கெங்கே எது எது போடணும்னு சொல்லி சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கு. அதான் சில பேர் வெள்ளியில் கழுத்தில் செயின் போடுவாங்க, இடுப்பில் வந்து தங்கத்தில் அருணா கயிறு போடுவாங்க. அருணா அரைஞான் கயிறு முதல் கொண்டு அதுக்கு கீழ்ப்பகுதியில் தங்கமே போடக்கூடாது. கீழே இருக்கிறது அசுர பகுதி, மேலே இருக்கிறது குரு பகுதி. குரு வாசம் செய்கிறது இங்கே, பால் குறியீடு பகுதியில் சுக்கிரன் வாசம் செய்கிறார். அசுரகுரு தேவகுரு. அதாவது இது அர்த்தநாரீஸ்வரன் இந்த பக்கம் ஆணுக்குரிய சிவனும் இந்த பக்கம் பெண்ணுக்குரிய பார்வதியும் இருக்கிற மாதிரி ஹைட்டு ஹைட்டில் இருந்து மேலேருந்து கீழே வரைக்கும் பார்க்கும்போது இருதய பகுதி வந்து, அதாவது அரைஞான கயிற்றுக்கு மேல் பகுதியிலெல்லாம் வந்து குரு ஆளுமைக்குட்பட்டது. அரைஞான் கயிறுலேருந்து பாதத்துக்குள்ளே இருக்கிறது சுக்கிரனுக்கு ஆளுமை உட்பட்டது. மேலேனா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு. இது சூரியன், இது சந்திரன், இதெல்லாம் செவ்வாய், புதன். உள்ளுக்குள்ளே இருக்கிற இந்த கையெல்லாம் புதன், நரம்பு எலும்பு எல்லாம். புஜம் இது செவ்வாய்க்குரியது. அப்புறம் இருதய பகுதி, வயிறு பகுதி, இதெல்லாம் குருவுக்குரியது. இந்த பகுதியிலெல்லாம் வெள்ளியை தவிர்க்கணும். இடுப்பு பகுதியிலேருந்து அருணா அரைஞான் கயிறுலேருந்து அது கீழே இருக்கிறதெல்லாம் சுக்கிரனோட பகுதி தொடை வரைக்கும். தொடைக்கு மேலே அந்த கணுக்கால் அந்த மூட்டு மூட்டு மூட்டுலாம் இருக்குல்ல, அந்த பகுதியெல்லாம் வந்து மூட்டு பகுதி வந்து ராகுவோட பகுதி, கணுக்கால் வரைக்கும் கேதோட பகுதி, இது சனி பகவானோட பகுதி. அந்த பாதம் இருக்க அடிப்பகுதி, கணுக்காலுக்கு கீழே இருக்கிற பாதங்களெல்லாம் வந்து கேதோட பகுதி. ஆக ராகு, கேது, சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் சுக்கிரனு, சனி, ராகு, கேது.
இந்த நாலு கிரகம் பாவகிரகம் கீழ்ப்பகுதியாக இருக்கிறது. சூரியன் கூட தான் பாவகிரகம். ஆனால் அவர் வந்து அர்த்தப்பாவி தான், பாதி தான். அவர் நல்லவராக கெட்டவரானா ஆதியிலெல்லாம் வந்து அவர் இப்போ வந்து ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் கூட நம்ம கல்யாணம் பண்ணுறோம். ஞாயிற்றுக்கிழமையில நம்ம கல்யாணம் பண்ணுறோம், பார்த்துருப்பீங்க, பண்ணியும் இருப்பீங்க. அதை முழுசாக பாவியாக ஏற்றுக்கல. சனிக்குரிய சனிக்கிழமை கல்யாணம் பண்ண மாட்டோம், செவ்வாய்க்குரிய செவ்வாய்க்கிழமையில் கல்யாணம் பண்ண மாட்டோம், ராகுக்குரிய ராகு காலத்தில் கல்யாணம் பண்ண மாட்டோம், கேதுக்குரிய யமகண்டத்தில் கல்யாணம் பண்ண மாட்டோம். மீதி நேரத்தில் கல்யாணம் பண்ணுறோம். அப்படின்ற போது சூரியனை வந்து பாவியாக ஏற்றுக்கக்கூடாது, அதை வந்து நடுநிலைன்னு சொல்லலாம். அதனால் அவர் உச்சந்தலையை வந்து சூரியனோட பகுதியாக வச்சிடுறாங்க. முகப்பகுதி சந்திரன். இந்த மாதிரி நாலு நாளாக வரிசையாக பாவகிரகம் செவ்வாய் இது சுபகிரகங்கள் பகுதியாக இருக்குது. ஆக சுக்கிரனுடைய பகுதிங்கிறது வெள்ளியால் அலங்கரிக்கப்படலாம் ஒழிய தங்கத்தால் அலங்கரிக்கப்படக்கூடாது. அது அவங்களுக்கு ஆபத்தை உண்டாக்கும், அழிவை உண்டாக்கும். தங்கத்தில் வெள்ளி தங்கத்திலே கொலுசு போட்டவர்கள் வாழ்ந்தவர்களாக நம்ம வரலாற்றில் இல்லை, அனுபவத்தில் இல்லை. அது போடக்கூடாது. மேலே இருக்கிற பகுதியில் நீங்கள் கழுத்தில் காதுலெல்லாம் வெள்ளியில் கூட கம்பலோ இல்லை செயினோ போட்டால் கூட பரவாயில்ல, குரு பகவான் நல்லவர் தான், கெடுக்க மாட்டார். ஆக்சுவலி நீங்கள் அதை கூட தவிர்க்கலாம். வெள்ளி செயின் போடுறதெல்லாம் வந்து தவிர்க்கலாம். வெளியில் செயின் போடுறது இந்த இளம் வயசுலாம் என்ன பண்ணுவாங்கன்னா பிளாக் மெட்டல்ஸ் அது போடவே கூடாது. பிளாக் மெட்டல்ஸ்னு சொல்லக்கூடியதில் வெள்ளியும் கிடையாது, அது தங்கமும் கிடையாது. கருப்பில் வந்து ஏதோ ஃபேன்சியாக செயினெல்லாம் போடுறாங்க பார்த்துருக்கீங்களா? அந்த ஃபேன்சி செயினெல்லாம் வந்து கழுத்தில் போடக்கூடாது. ஏன்னா அது சனி பகவானுக்கு ஆளுமைக்கு உட்பட்டதாக ஆகிவிடும். ஆக அலுமினியம், அலுமினியத்தில் கோல்டு கோட்டிங் போட்டு போடுவாங்க அலுமினியம் செயின், பித்தளை செயின் அதெல்லாம் இப்போ வர்றதில்லைன்னு நினைக்கிறேன். ஆக கோல்டு சம்மந்தப்பட்டது தான் நம்ம வந்து கழுத்தில் போடணும், இடுப்புக்கு மேல் பகுதியில் போடணும். இடுப்புக்கு கீழ்ப்பகுதியில் இருக்கிறதெல்லாம் வந்து கோல்டில் இருக்கவே கூடாது, கூடாது, கூடாது. அது ஆபத்து தரும், அழிவை தரும். மெட்டியை போடக்கூடாது, கொலுசு போடக்கூடாது, அருணாக்கயிறு போடக்கூடாது. இது மூணு தான் ஆபரணம். இடுப்புக்கு கீழே போடக்கூடிய ஆபரணம்னு சொல்லலாம், அல்லது அது வேறு சடங்குன்னு சொல்லிக்கலாம். அருணாக்கயிறுக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது, அப்புறம் கொலுசுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கிறது, காப்பு காலில் கூட காப்பு போடுவாங்க, அதுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கிறது.
மிகப்பெரிய பணக்காரனாக வணிகனாக இருந்த கோவலன் கூட தன்னோட மனைவிக்கு தங்கத்தால் காப்பு போடலைங்க. ரத்தனங்கள் நிறைந்த முத்து பவளம் அந்த மாதிரி ரத்தனங்கள் இருக்கும், முத்தும் ரத்தனமும். ராஜா அந்த நாட்டோட மதுரையோட அரசனே வந்து அதே மாதிரி ஒரு காப்பு போட்டிருக்கான் அரசிக்கு. உள்ளுக்குள்ளே இருக்க மெட்டல், உள்ளே இருக்கிற ஜெம்மு தான் வேறு. அவங்களது முத்தாலையும் இவங்களது ரத்தினத்தாலும் ஆனதாக இருக்கிறது. உள்ளுக்குள்ளே சல சல சத்தம் வரக்கூடிய காப்பு. அதுவே வந்து ராஜாவே ராணிக்கு போட்டது வந்து வெள்ளி காப்பு தாங்க, தங்கத்தில் கிடையாது. ஆக தங்கத்தில் அணியக்கூடாது, அது அழிவை தரும். அதுக்கான ஜோதிட காரணம், கிரக காரணம், தத்துவம், தாத்பரியம் இதுதான். அதே போல் இந்தந்த கலரில் தான் இந்தந்த பொருளை நம்ம பயன்படுத்தணும்னு இருக்குது. தோலாலான தோல் தோல் தோலாலான செப்பல்லாம் நம்ம போடுறோம். லெதரில் லெதர் செப்பல்ஸ்லாம் போடுறோம். அதுவும் வந்து சில பல கலர்கள் இருக்குது. அந்த கலரெல்லாம் இது இது யூஸ் பண்ணக்கூடாது. எல்லோ கலரு, ஐ மீன் வெள்ளை கலரு, மஞ்சள் கலரெல்லாம் வந்து காலில் போடக்கூடாது. செவ செவன்னு சிவப்பு ஆரஞ்சு போன்ற செருப்பெல்லாம் கூட காலில் போடக்கூடாது. செருப்பு உரியதுனாக்கா நம்ம சொன்ன மாதிரி சனி பகவானுக்குரிய நீலம் கருப்பு போன்ற கலரில் போடணும். கேது பகவானுக்குரிய கலரில் போடணும். ராகுக்குரிய கலரில் போடணும். அதாவது ப்ரௌன் கலர், மெரூன் கலரு, கருப்பு கலரு, நீல கலரு, இந்த நாலு கலரில் தான் நம்ம வந்து செருப்பெல்லாம் போடணும். வெள்ளை கலர் செருப்பெல்லாம் போடக்கூடாது. ஷூஸெல்லாம் ஷூஸும் வெள்ளை கலரில் தான் இருக்குது. ஸோ அது மாதிரி ஷூவாக இருந்தாலும் செருப்பாக இருந்தாலும் கலர் பார்த்து போடணும். சனி, ராகு, கேது ஆகிய கலர்களில் தான் போடணும். அல்ல வெள்ளையை கூட த தவிர்ச்சிடணும். ஏன்னா வெள்ளை கூட சுக்கரனுக்குரியது, காலில் போடக்கூடாது. அது இடுப்பு பகுதியில் தான் இருப்ப இருக்கக்கூடியவர், அது கீழே போடக்கூடாது. இதெல்லாம் நம்ம பார்த்து பார்த்து பயன்படுத்தும் போது நன்மைகள் நடக்கும். பெரியவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஒரு தத்துவமோ தாத்பரியமோ இருக்கும். வெளியில் போட்டது இல்லைன்றதுக்கு நான் ராஜா உதாரணம் சொல்கிறேன், கண்ணகி உதாரணம் சொல்கிறேன், பாண்டிய மன்னன் உதாரணத்தை சொல்லும்போது நம்ம கேட்டுக்கணும். ஏன் எதுக்குன்னு கேட்கக்கூடாது. கேள்வி போடக்கூடாதுன்னா போடக்கூடாது தான். போட்டால் அழிவை ஏது சந்திப்பீங்க அப்படின்னு அர்த்தம். நன்றி, வணக்கம். வேறு எதாவது இருக்கா அதில்?
இல்லை.